வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். பணி நிரந்தரம் மற்றும் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த கோரி 100க்கும் மேற்பட்ட அரசு சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நிலையில் பெண் ஊழியர் ஒருவர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர், உள்துறை அமைச்சர், தமிழக முதலமைச்சர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், உள்துறை அமைச்சர், என்ஆர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜன்மரி வியானி ஆலயத்தின் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாமை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். பணி நிரந்தரம் மற்றும் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த கோரி 100க்கும் மேற்பட்ட அரசு சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நிலையில் பெண் ஊழியர் ஒருவர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவை அமல்படுத்த கோரியும் இன்று எட்டாவது நாளாக அரசு பேருந்துகளை இயக்காமல் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்றாத சாலை போக்குவரத்து கழகத்தின் இயக்குநரை கண்டித்து 100 அடி சாலையில் உள்ள போக்குவரத்து துறை அலுவலகத்தில் உள்ள அவரது அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பிஆர்டிசி பணிமனையில் இருந்து ஊர்வலமாக சென்றனர். அப்போது போக்குவரத்து துறை அலுவலகத்தின் அருகே அவர்களை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்தனர். தொடர்ந்து அவர்கள் அங்கு இயக்குநரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட சிவசக்தி என்ற பெண் நடத்துனர் திடீரென மயங்கி விழுந்தார். இதனைத் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அவர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இதனால் போராட்ட களத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர், உள்துறை அமைச்சர், தமிழக முதலமைச்சர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், உள்துறை அமைச்சர், என்ஆர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்த நாள் அவரது தொண்டர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அவரது பிறந்த நாளை முன்னிட்டு பாரத பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் தொலைபேசி மூலம் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்கள், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் நேரில் சென்று தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதேபோன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தொண்டர்கள் என அவரை நேரில் சந்தித்து தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் கவுன்சிலர்களின் கூட்டமைப்பு தலைவரும் என்ஆர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு அவர்கள் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் போது என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு அசத்தினர். புதுச்சேரியில் தனியார் அமைப்பு சார்பில் 66வது ஆணழகன் போட்டி லாஸ்பேட்டையில் உள்ள சமுதாய நடக்கூடத்தில் நடைபெற்றது. பல்வேறு வயது பிரிவில் நடத்தப்பட்ட இப்போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தாங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கோப்பை மற்றும் மெடல் வழங்கப்பட்டது. குறிப்பாக சிறுவர் மற்றும் சிறுமியர்களுக்கான போட்டியையும் நடத்தப்பட்டது. இதில் 15க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமிக்கும் சான்றிதழ், மெடல் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜன்மரி வியானி ஆலயத்தின் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர். புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜான்மரி வியானி ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த 27ஆம் தேதி அன்று அருட்தந்தை ரொசோரியோ பேராலய பங்கு தந்தையும் வட்டார முதன்மை குருவால் புனிதரை தாங்கிய கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தினமும் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து திருத்தேர் பவனியும் நவநாள் திருப்பலியும் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று சிறிய தேர்பவனி நடைபெற்றது. இதற்கு முன் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு தேர்பவனி சென்றது. தேர்பவனியானது நகரம் முழுவதும் பல்வேறு வீதிகளில் உலா வந்து மீண்டும் தேவாலயத்தை வந்தடைந்தது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற பெருவிழாவில் திருப்பலியில் அருட்தந்தை குழந்தைசாமி கலந்து கொண்டு திருப்பலியை நிறைவேற்றினார். இதில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாமை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்கள் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக தொகுதி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் வாரந்தோறும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதன் தொடக்க விழா இன்று தொகுதி திமுக அலுவலகத்தில் நடந்தது. இந்த சிறப்பு முகாமில் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதி திமுக துணை செயலாளர் ஷரீபி, திமுக மக்கள் தொகை மதன்பாபு, மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் தங்கராசு, பாபு பிரகாஷ், பாஸ்கர் சந்துரு, குவைத் சண்முகம், சிற்றரசு நாகராஜ், எழில் சுதாகர், மகளிரணி தனம், தொகுதி திமுக துணை செயலாளர் திருமதி கலைவாணி, விமலா, சுதா, லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பாஜக பிரமுகர் தொழிலதிபர் சந்திரமோகன் பிறந்தநாள் விழாவில் பாஜக தலைவர் VP Ramalingam, சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகளுடன் மேல தாளங்கள் முழங்க அரியாங்குப்பத்தில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் பாஜக தலைவர் VP Ramalingam, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதியில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அனைவருக்கும் நலத்திட்டமாக பட்டு புடவைகள் பாஜக தலைவர் VP Ramalingam, சபாநாயகர் செல்வம் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சந்திரமோகன் அவர்களுக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், பாஜக பிரமுகர்கள் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி மக்கள் என திரளாக வந்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாஷ்நாதன் அவர்கள் முதலமைச்சரின் இல்லத்திற்கு நேரில் சென்று முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஆதி பராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் நடைபெற்ற ஆடிப்பூர விழாவில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஆதி பராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் ஆடிப்பூர பெருவிழா நடைபெற்றது.
அதன்படி காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் மற்றும் தீச்சட்டி ஏந்தி மகாத்மா காந்தி வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஊர்வலமாக சென்று நிறைவாக ஆலயம் வந்தடைந்தனர். அங்கு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியின் ஞான ஒளி கிளப் மற்றும் ரெட் ரிப்பன் கிளப் இணைந்து LLB மாணவர்கள் ஏற்பாடு செய்த எய்ட்ஸ் HIV குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி சட்டக் கல்லூரி முதல்வர் சீனிவாசன் தலைமையில் காலாப்பட்டு முருகர் கோவில் எதிரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேலாண் நீதி அரசர் கண்ணன், IGMG அரசு மருத்துவர் சுவாதி மற்றும் பேராசிரியர்கள் டாக்டர்கள் நைனி சிங் மற்றும் டாக்டர் ஹேமந்த் வருண்குமார் இவர்கள் மூலமாக விழிப்புணர்வு சொற்பொழிவு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை டாக்டர் பி ஜெயராணி பொறுப்பாளராகவும் மற்றும் இவர் அறிவுறுத்தலின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை பகுதி பொதுமக்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் ஒற்றுமையுடன் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியின் இறுதியில் காலாப்பட்டு பொதுமக்களுக்கு எய்ட்ஸ் குறித்த பயம் என்பது எய்ட்ஸ் நோயை பற்றிய தவறான புரிதல் மற்றும் களங்கத்தின் காரணமாக எழும் உணர்வு, இது HIV virus பற்றிய அச்சம் மற்றும் அது தொடர்பான சமூக கலக்கத்தால் ஏற்படுகிறது. இந்த அச்சம் HIV பரிசோதனை மற்றும் சிகிச்சையை தாமதப்படுத்தலாம் அல்லது தவிர்க்கலாம். மேலும் இது தனி நபர்களின் மன மற்றும் சமூக நல்வாழ்வை பாதிக்கும் போன்ற புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறையின் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலகம் வழங்கிய விழிப்புணர்வு சீட்டுக்களை பொதுமக்களுக்கு சட்டக்கல்லூரி மாணவர்கள் வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். மீண்டும் தலைப்பு செய்திகள். பணி நிரந்தரம் மற்றும் 7வது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த கோரி 100க்கும் மேற்பட்ட அரசு சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நிலையில் பெண் ஊழியர் ஒருவர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர், உள்துறை அமைச்சர், தமிழக முதலமைச்சர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், உள்துறை அமைச்சர், NR Congress மாநில செயற்குழு உறுப்பினர் அனிபால் நேரு ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் புனித ஜன்மரி வியானி ஆலயத்தின் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாமை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி திமுக அலுவலகத்தில் தொடக்கி வைத்தார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.